பச்சையம்மன் அப்படின்றது பார்வதி தேவி தான். சென்னையில பரங்கி மலைன்னு இருக்குல்ல, அங்க இருந்தவர் தான்.
ஓகே.
அது பரங்கி மலையில பிரிங்கி மலை. வண்டு ரூபத்துல வந்து இவங்க ஒட்டி வரும்போது இந்த காது கழுத்து பக்கத்துல ஒரு கேப் வரும்ல, அந்த கேப் வழியா சிவபெருமானை மட்டும் சுத்திட்டு வெளியே வந்துட்டார்.
ம் ம் ஆமா ஆமா. அப்பா.
இவரால முடியும், பட் இருந்தாலும் அதை திருவிளையாடல் பண்ணணும்.
ம்
சரி, என்ன பண்ணா இவர் என்னையும் சேர்த்து சுத்துவாரு?
ம்
எனக்கு உங்க உடம்புல பாதி பாதியா மெர்ஜ் ஆகும், பாதியா கலக்கணும்.
ம்
முருகன் போயிட்டு வேலை ஒரு மலையில அனுப்பிச்சு அந்த மலையை லைட்டா உடைச்சு தண்ணி வர வைப்பார். அதுதான் செய்யாறு. அந்த லிங்கத்துல பாரு, அம்மாவோட கைரேகை தெரியும் அப்படின்னு. சார், பச்சையம்மன் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் ஏழு முனிகள் இருக்காங்க சார்.
இருக்காங்களா? ஏழு முனிகள். சார், இப்போ tiruvannamalai பேஸ் பண்ண tiruvannamalai ரகசியங்கள்ன்ற டாபிக்ல நிறையா விஷயம் நம்ம பார்த்துட்டு வரோம்.
எஸ் எஸ்
இதில் வந்து பச்சையம்மன், பச்சையம்மனை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க.
ம் ஆமாம்,
நம்மளுடைய ஆடியன்ஸ்க்காகவும் சொல்லுங்கள், பச்சையம்மனை பற்றி சொல்லுங்கள் சார். பச்சையம்மன் ஏன் tiruvannamalai யில், அதாவது அம்மன் பார்வதி தேவி ஏன் tiruvannamalai வந்தார்?
சரி சரி சரிங்க, ஓகே.
அவங்க தானே பச்சையம்மன்.
ஆமாம் சார், ஆமாம், சரி சார்.
ஸோ பச்சையம்மனை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு பச்சையம்மன் ரொம்ப பிடிச்ச அம்மன்.
ஓகே,
அவங்க அவங்கள பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு தந்தால் ஃபஸ்ட்டு உங்களுக்கும் சேனலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி சார்.
ஸோ இது கேட்குற மக்களுக்கும் இது கண்டிப்பாக வாழ்க்கையில் மாறுதல் வரும். பச்சையம்மன் அப்படின்றது பார்வதி தேவி தான். நான் ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி மாதிரி சொல்கிறேன் என்ன நடக்குதுன்ட்டு.
ஓகே சார், முதல்ல இந்த பச்சையம்மன்ற பேர் வர ஏதாவது காரணம் தெரியுமா சார்?
இல்லை, நம்ம இது ஹிஸ்ட்ரி வரட்டும். இது tiruvannamalai கிட்ட ஹிஸ்ட்ரி வரும்போது நான் சொல்லுவேன்.
அதில் தான். ஓகே
நம்ம ஃபஸ்ட்டு இமயமலையிலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓகே சார், இப்போ சொல்கிறது எல்லாமே புராணங்கள் அடிப்படையிலான கதைகள் அது?
சரி, ஓகே. இப்போ புராணங்கள் அடிப்படையில் ஆமாம் சார், புராணங்களாகவும் இருக்குது, செவி வழி செய்தியும் இருக்குது.
ஓகே, செவி வழி செய்தியும் இருக்கா?
உங்களுக்கு தேடி போய் பார்க்கணுன்னாலும் சு ஹிஸ்ட்ரி சுவடுகளும் இருக்குது.
ஓகே ஓகே, இப்போ எல்லாம் கம்பைண்டாக அதை சொல்கிறீங்க.
எல்லாமே கம்பைண்டாக தான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே சார், சொல்லுங்கள்.
சரிங்களா? Bhringi Munivar அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
எங்கன்னா சென்னையில் பரங்கி மலைன்னு இருக்குல்ல, அங்கே இருந்தவர் தான்.
ஓகே,
அது பரங்கி மலையில பிரிங்கி மலை, பிரிங்கி மலை.
பிரிங்கி மலை.
அது அது வந்து மூணு கால் சித்தர்னு சொல்லுவோம்.
சரி.
tiruvannamalai யிலேயும் அவருடைய கோவில்கள் இருக்கு. அந்த சித்தருக்கு மூணு கால் இருக்கும்.
ஆ ஓகே.
அந்த சித்தர் வந்து கைலாசத்துல தவம் புரியும் போது, அதனால தான் நம்ம இது தென் கைலாசம்ன்றோம். இங்க இருந்தவங்களும் அங்கேயும் இருந்தாங்க.
ம் அங்கே இருந்தவனா இங்கே இருந்தாங்க.
எஸ்.
ஓ.
இப்போ கைலாயத்துல அவர் தவம் புரியும் போது என்ன பண்ணுவாருன்னா, சிவபெருமான் எப்போ தனியா இருக்காருன்னு பார்த்து அப்போ மட்டும் சிவபெருமானை போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவார்.
ம்
போயிட்டு சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு வந்துடுவார்.
அவர் தனியா இருக்கும்போது.
ஆமா, தனியா இருக்கும்போது பார்வதி அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இவர் ஏன் இந்த சிவபெருமான் தனியா இருக்கும்போது மட்டும் கும்பிட்டுட்டு போறாரு, நம்ம இருக்கும் போது வர மாட்டாருன்ட்டு ஒரு நாள் அவர் வர நேரம் பார்த்து பக்கத்துல உட்காந்துட்டாங்க.
ம். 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 ஓகே.
அவரும் வெயிட் பண்றாரு வெயிட் பண்றாரு, அம்மா அங்கிருந்து நகரல.
ம்.
அவர் கிட்ட வராருன்னு தெரிஞ்ச உடனே சிவபெருமான் கிட்ட போய் ரொம்ப ஒட்டி உக்காந்துக்கிறாங்க.
ம்.
அவர் எப்படி அவரை மட்டும் சுத்தி வர்றாரு நான் இன்னைக்கு பாத்துறேன்ட்டு ஒட்டி ஒட்டி வரும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வண்டு ரூபத்துல வந்து இவங்க ஒட்டி வரும்போது இந்த காது கழுத்து பக்கத்துல ஒரு கேப் வரும்ல, அந்த கேப் வழியா சிவபெருமானை மட்டும் சுத்திட்டு வெளியே வந்துட்டாரு.
ம். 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 ஆமா, ஆமா. அப்பா! அ.
அப்போ வந்து இவருக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
ம்.
என்ன இவ்வளவு பண்ணி அவர் பண்றாருன்னா அப்ப என்ன வந்து இழிவா நினைக்கிறாரா, இது என்ன, இது தப்பாச்சே.
ம்.
இன்னொன்னு அவராலையும் ஒரு நல்ல முக்தி நிலைக்கு போக முடியாது. என்னைக்குமே ஆஹ் ஒய்ஃபை மதிக்காத ஆணும் ஹஸ்பண்டை மதிக்காத பொண்ணும் இல்லை அந்த எதிர்பாலினத்தை மதிக்க தெரியாத யாராலுமே வாழ்க்கையில முன்னேற முடியாது.
ம். ம். ஓகே.
முன்னேறினாலும் அதுல அதை தங்க முடியாது, மோட்ச நிலைக்கு கண்டிப்பா போக முடியாது. அது அதுவும் சிவன் சக்தி ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம எப்பவுமே வழிபடணும்.
ஓகே.
ஸோ இப்ப Bhringi Munivar க்கு அதை புரிய வைக்கணும்ல.
ம்.
அப்ப என்ன பண்றதுன்னும் போது சிவபெருமானை நீங்க போய் சொல்லக்கூடாது Bhringi Munivar க்கு, அவர் ஏற்கனவே பெரிய அறிவாளி, பெரிய முனிவர், அவர்கிட்ட நான் என்ன சொல்ல, இவரால முடியும், பட் இருந்தாலும் அதை திருவிளையாடல் பண்ணணும், அதுக்காக நான் என்ன சொல்றது, நீ என்ன பண்ணும் போது சரி என்ன பண்ணா இவர் என்னையும் சேர்த்து சுத்துவாரு, எனக்கு உங்க உடம்புல பாதி பாதியா மெர்ஜ் ஆகணும், பாதியா கலக்கணும்
ம். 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 அப்படின்னு கைலாயத்துல கேட்கறாங்க.
கைலாயத்துல கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றா, அப்ப அதுக்கான தவம் நீங்க பண்ணணும்.
ஓ! ம்.
அப்ப நீயும் நானும் ஒரே உடம்பா மாறணும்னா அதுக்கான தவத்தை நீ பண்ணு, அதுக்கான வழிமுறைகளை பண்ண, நடக்கட்டும் அப்படின்றாரு.
ம். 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 ம்.
அப்போ வந்து அவங்க எங்க போய் வழிபடலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து வரும்போது தமிழ்நாட்டுக்கு வராங்க.
ம்.
அந்த தமிழ்நாடும் வருது அப்படின்னா நீங்க வந்து தமிழ்நாடு, அதான் சொன்ன இதுல ஹிஸ்டரியும் வரும்னு சொன்னால, தமிழ்நாடுலயே நீங்க வந்து கோயம்பேடு பக்கத்துல வரும்னு நினைக்கிறேன், ஒரு பச்சையம்மன் கோவில் இருக்கு.
ஓகே. ஓகே. சரி.
அதுவும் பலாயிரம் வருஷம் பச்சையம்மன்.
ம்.
அந்த வர வழியெல்லாம் அவங்க எங்கெங்கெல்லாம் தங்கி இருந்து வந்தாங்களோ அந்த இடங்கள்லாம் கோவில் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் மெயினா எங்க இருக்குன்னா ஆரணி பக்கத்துல வாழைப்பந்தல்னு ஒரு இடம் இருக்கு.
ஓகே.
வாழைப்பந்தல்ல இருக்கு. அங்க அங்க வந்து இன்னும் பெரிய ஒரு ஹிஸ்டரி நடந்திருக்கு. என்னன்னா அந்த அம்மா அங்க வந்து சிவலிங்கம் பிடிக்கிறதுக்கு வந்து மண்ணுல பிடிக்கிறாங்க.
ம்.
மண்ணுல பிடிக்கிறதுக்கு வந்து தண்ணி வேணும். அந்த இடம் வந்து ரொம்ப ட்ரையா இருந்தது, அந்த இடம் தண்ணி இல்லை.
ம்.
அப்போ வந்து முருகரும் விநாயகரும் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்றாங்க, எனக்கு தண்ணி வேணும், தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விநாயகர் போறாரு. அங்க ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் க அவர் கமண்டலத்தை வந்து இவர் அந்த மூஷிக வாகனம் எலி அமைச்சு கமண்டலத்தை தள்ளி விடு அப்படின்றாங்க.
ம்.
அப்ப அதுல இருந்து தண்ணி வந்து ஆறா வருது. அதுதான் கமண்டல நதி அங்க இருக்கு, அங்க இருக்கு.
அங்க இருக்கா? ஓகே.
அதே மாதிரி அதே நேரத்துல முருகன் போயிட்டு வேலை ஒரு மலையில அனுப்பிச்சு அந்த மலையை லைட்டா உடைச்சு தண்ணி வர வைப்பார். அதுதான் செய்யாறு, அதுதான் செய்யாறு.
அதான் செய்யாரா? ஓ!
இதே நேரத்துல இவங்க பச்சையம்மன் வந்து கையில வந்து பெரம்போட இருப்பாங்க.
Okay
இது ரொம்ப பழைய காலத்து பச்சையம்மன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பெரம்பு இருக்கும்.
okay okay okay
அது என்ன கருங்காலி பெரம்பா இருக்கும். அந்த அம்மா பெரம்பு அடிச்சு மண்ணுல பெரம்பு அடிச்சு நதி ஒண்ணு வர வைப்பாங்க.
ஓகே
அந்த மூணு நதியும் ஒரு இடத்துல சங்கமமாகும். அந்த இடத்த முக்கூடல்னு சொல்லுவாங்க. அந்த கோவில்லாம் போயிருக்கு, இன்னைக்கும் அந்த கோவில்லாம் இருக்கு.
okay. ஓ, இது முக்கூடல் எங்க இருக்கு?
இன்னைக்கும் ஆரணி பக்கத்துல வரும் சார்.
அங்கதான் இருக்கு.
வாழைப்பந்தல்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துக்கு பஸ்ஸும் இருக்கு.
சரி சரி.
அங்க வந்து அந்த முக்கூடல் போங்க.
ம்
என்னன்னா நிறைய பேர் கோவிலுக்கு போவாங்க, பச்சையம்மன் கோயிலுக்கு போவாங்க, முக்கூடலுக்கு யாரும் போக மாட்டாங்க.
ம் ம் ம்.
நான் என்னோட ஃப்ரெண்டு வீடு அங்க இருக்கு. நாங்க போகும்போது அந்த அங்கிள்கிட்ட கேட்டேன். அந்த அங்கிள் தான் ஃபர்ஸ்ட் பச்சையம்மன் கோயில்.
அந்த முக்கூடல் வந்து ஆறா?
ஆமா சார், ஆறு சரிங்களா?
ஓகே, மூன்று நதிகள் சேர்ற இடம்.
மூணு மூணு ஆறு சேர்ற இடம்.
ம்.
அங்க வந்து ஒரு சிவபெருமான் கோவில் இருக்கும்.
ஓகே.
அங்க ஆக்சுவலா இடுகாடு இருக்கும்.
ம்.
இடுகாடை ஒட்டி சிவபெருமான் கோவில் இருக்கும்.
ஓகே.
இடுகாடு பக்கத்துல இருக்க சிவபெருமானுக்குலாம் எப்பவுமே பயங்கர பவர் சார்.
ம்
ரொம்ப அந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நான் அது ரொம்ப சின்னதா இருக்கும்.
ம் ம்.
நான் போகும்போது அப்பதான் லைட்டா கட்டிட்டு இருந்தாங்க, கல்லெல்லாம் வச்சு ஓரளவு கட்டிட்டு இருந்தாங்க, புதுப்பிக்கிற பணிகள்.
புதுப்பிக்கிற பணிங்களா? ஓகே.
என் குடும்பம் நான் கட்டிட்டு இருந்ததுனால என்னால கிட்ட போய் பார்க்க முடியுது. அதுல அந்த அவர் வந்து கேட்டார், அந்த ஐயர், அது ஒரு குடும்பம் பார்த்துட்டு இருக்காங்க, பக்கத்துல இருந்தாங்க.
ஆ
அவங்க வந்து இந்த மாதிரி எந்த ஊரு இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயா இந்த மாதிரி சாமி கிட்ட பார்க்கணும், சரி வெளியே இருந்து எவ்வளவு எட்டி பார்க்க முடியுமோ பாருப்பானாங்க. அந்த ஐயா சொன்னாரு, அந்த லிங்கத்துல பாரு, அம்மாவோட கைரேகை தெரியும் அப்படின்னாரு.
ஆ.
அந்த லிங்கம் வந்து அம்மா கையால பிடிச்சதுன்னா நீங்க பாக்குற மாதிரி அப்படியே வழ வழ முழு முழுன்னுலாம் இருக்காது.
ஓகே ஓகே.
ஒருத்தர் கையில பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அங்கங்க கைரேகை தெரியும் மேல.
ஓ.
இன்னைக்கு நீங்க அதெல்லாம் பார்க்க முடியுமான்றது எனக்கு தெரியல.
ஓகே.
என் குடும்பம் அன்னைக்கு அது அந்த குடும்பம் கிடைச்சது பார்த்தோம்.
ஆனா அவங்க பிடிச்ச லிங்கம் இருக்கா சார்?
எஸ், அவங்க பிடிச்ச லிங்கம்
பல யுகங்கள் இருக்குமே சார், அது எப்படி?
சார். அப்போ அப்ப ராமேஸ்வரத்துல இருக்கிறது என்னது?
ஓகே.
ராமேஸ்வரத்துல இருக்க ஜோதிர்லிங்கம் என்னது?
ம்
கையில பிடிச்சது தான். நீங்க நேர்ல நீங்க ராமேஸ்வரம் லிங்கம் நேர்ல பாத்துருக்கீங்களா? சின்னதா இருக்கும்.
ம்.
கையில நீங்க நீங்க டிவியில வந்து நம்ம பெரிய லிங்கமா காட்டுறாங்க, பெருசுன்னு நினைச்சுக்கிறோம். நேர்ல பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கும். நீங்க கடல்ல போய் மண்ணில் பிடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் ராமேஸ்வரம் லிங்கம்.
ஓகே. ம் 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 ம்.
என்ன பவர் ராமேஸ்வரம் ஜோதிர்லிங்கம். ஸோ அதனால இதெல்லாம் உண்மை சார். அதான் சொல்றேன், நமக்கு நடந்த உண்மையே நம்ப உண்மை நம்ப மாட்டோம்.
ஓகே.
இது அதனால தான் சொல்றேன், இதுல வந்து நான் சொல்லும் போது புராணங்களும் சொல்றேன், செவி வழி செய்தியாவும் சொல்றேன், ஹிஸ்டரியா சொல்றேன். எந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்னு மேப்பே வரும் சார்.
ஓகே.
நீங்க கர்நாடகா ஆந்திரா போய் மேப்பே வரும். சென்னை உள்ள எங்க என்ட்ரானாங்க, தமிழ்நாட்டு உள்ள எந்தெந்த இடத்துக்கு போனாலும் மேப்பே இருக்கு. அங்கங்கங்க கோவில் இருக்கு. அந்தந்த கோவில்கள் வரலாறு கல்வெட்டு எடுத்தீங்கன்னா அந்த மேப்பே வரும் உங்களுக்கு. அதனால நம்ம பண்ண மாட்டோம். அதனால வாழைப்பந்தல்லாம் அவங்க தவம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தவம் இருக்கும்போது அங்கதான் அவங்களுக்கு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி திருவண்ணாமலையில போயிட்டு ஆஹ் அங்கதான் இருக்காரு, நீ அங்க போய் கிரிவலம் போ அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு காவலா இருந்தது தான் ஏழு முனிகள்.
ம்.
ஏழு வாழைப்பந்தல்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு முனியை பார்க்கும் போதெல்லாம் அலறிட்டேன், அப்படியே ஜைஜாண்டிக்கா இருக்கும் சார்.
அதாவது இங்க பச்சையம்மன் கோயில்ல இருக்கிற மாதிரி முனிகள் அங்க இருக்காங்களா?
பச்சையம்மன் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் ஏழு முனிகள் இருப்பாங்க சார்.
ஏழு முனிகள்.
ஏழு முனிகள் அம்மாவுக்கு காவலாக இருப்பாங்க. ஏன்னா அம்மா வந்து தவ கோலத்திலே இருக்காங்க, அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு காவல் இருப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா நிறைய இடத்துல அவங்க தங்கியிருந்த நிறைய இடத்துல பிரச்சனைகள் வந்தது.
ம்.
உஜ்ஜயினியில இருக்கும்போது அங்க இருக்க அசுரர்கள் வந்து அம்மாவோட அழகை பார்த்தா இவங்க கல்யாணம் பண்ணணும்னு வருவாங்க.
ம்.
அவங்க தவத்துல இருக்கும்போது இந்த முனிகள் தான் போய் சண்டை போடுவாங்க, சண்டை போட்டு அழிப்பாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி இங்க வாழைப்பந்தல்லையும் அதே மாதிரி ஒரு அரக்கன் வந்து கிட்ட வரும்போது முனிகள் இறங்கி அவங்களை காலி பண்ணிட்டு அம்மாவை அந்த தவ கோலத்திலேயே வச்சிருப்பாங்க.
ஆ.
ஸோ அங்கிருந்து தான் திருவண்ணாமலைக்கு வராங்க.
ம்.
ஸோ திருவண்ணாமலையில இருக்கிறது இங்கேயும் இங்கே தான் கடைசியாக அவங்க செட்டில் ஆனது.
ம். ஓகே.
இதுவும் என்ன சொல்லுவாங்கன்னா, திருவண்ணாமலைக்கு வந்த பிறகும் அந்த லிங்கம் எடுத்து அவங்க வலம் வந்ததாகும்.
ம்.
நம்ம ஒரு இதே இன்டர்வியூல கொடுத்தோம்.
ம்.
ஸோ இங்க பச்சையம்மன் வந்து இங்கதான். நீங்க கேட்டீங்களா பச்சை அம்மன் யாரு அப்படின்னும் போது கௌதம மகரிஷி இங்க இருக்கார். கௌதம மகரிஷி தான் ஆஹ் என்ன பண்ணுவாருன்னா, அந்த கௌதம மகரிஷி ஆசிரமிச்சுட்டு இங்க இருந்தார்.
ம்.
பச்சையம்மா வரும்போது தர்பை பில்லு போட்டு அம்மாவை உட்கார வைக்க சொன்னாங்க.
வரவேற்கிறாங்களா?
ஆமா, அம்மாவை உட்கார வைக்கிறாங்க, உக்காருங்கம்மான்னு சொல்லிட்டு உட்காரும் போது அந்த காஞ்ச தர்பை புல்லு அம்மா உக்காந்த உடனே பச்சை கலர்ல மாறிடுச்சான்.
ஓகே. ஓகே. பச்சை கலர்லையா?
பச்சை கலர்ல மாறிடுச்சு. அதாவது என்னன்னா காஞ்ச நிலமும் அம்மா வந்த பிறகு செழிப்பாயிடுச்சு.
ஓ. ஓ.
அதனால அவங்க பச்சையம்மன். திருவண்ணாமலையில இருக்க பச்சையம்மனை வந்து பார்க்கும்போது நான் அசந்துட்டேன். ஏன்னா உள்ள வந்து தர்பார் மாதிரியே இருக்கும். அம்மா தான் ராணி. காமாட்சி எப்படி மெயினோ, மீனாட்சி எப்படி மெயினோ, அதே மாதிரி தான் பச்சையம்மனும் மெயின்ல இருப்பாங்க.
ம். ஓகே.
சைட்ல மன்னார் சாமி இருப்பாரு, அவரை சுத்தி அந்த ராஜ சபை இருக்கும். இன்னொரு சைடு வந்து கௌதம மகரிஷி இருப்பாரு, அவரை சுத்தி சித்தர்கள் உட்காந்து தெய்வீக சபையும் இருக்கும்.
ஓ.
நீங்க திருவண்ணாமலையில போயிட்டு பச்சையம்மன் கோயில் போனீங்கன்னா ராஜ சபை மாதிரி இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி பச்சையம்மன் கோவிலுக்கு வெளியே வந்து யானை இருக்கும், யானை சிலை இருக்கும்.
ம். ம்.
ஜென்ரலா காவல் தெய்வம், ஊர் தெய்வம் இடத்துலலாம் குதிரை இருக்குன்னுவாங்க. இங்க யானை இருக்கேன்னு கேட்டேன். இதுல எப்படிங்க யானை? அதாவது அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பச்சையம்மனுக்கு பூவை வந்து யானை மேல வச்சு கொண்டு வருவாங்களாம்.
ஓ.
ஏன்னா நிறைய பூ எடுத்துட்டு வரணும், குதிரை பத்தாதுன்னு யானை மேல வச்சிருவாங்க. இன்னொன்னு, குதிரை குதிக்கும் போது பூ விழுந்துருமா, யானையா இருந்தா ஆடி அசைஞ்சு பொறுமையா பூவை கசங்காம எடுத்துன்னு வருமா.
ம். ஓகே.
அந்த காலத்துல யானையை கொண்டு வந்தோம்ப்பா, இப்ப கொண்டு வந்தா அதனால யானை சிலையை வச்சிருக்கோம்.
ம்.
யானை சிலை கிட்ட வச்சு பூ எடுத்துட்டு வந்து அம்மாவுக்கு கொடுப்பண்ணுவாங்க. பச்சையம்மன் கோயில் போயிட்டு வாங்க. பச்சையம்மன் சூப்பர் வரலாறு.
ஓகே.
எனக்கு போய் வாழ்க்கையில நிறைய மாறுதல் வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி.
அதுக்கப்புறம் சிவ அதாவது அப்பாவுடைய அந்த சிவபெருமானுடைய உடம்புல பாதி கொடுத்துட்டாங்க.
எஸ், அதுக்கப்புறம் இவங்க தவம் முடிஞ்ச பிறகும் எஸ் அவர் உடம்புல சரி பாதியா கொடுத்தாரு.
அந்த ஈவெண்ட் வந்து நடந்தது. ஓகே.
அதுக்கப்புறம் அர்த்தநாதீஸ்வரர் மாறினாரு. Bhringi Munivar உம் அதுக்கப்புறம் நிறைய மாறிட்டாரு.
ஆ.
அவர் அதுக்கப்புறம் அவரும் வணங்க ஆரம்பிச்சிட்டாரு.
வணங்க ஆரம்பிச்சிட்டாரா? ஓ.
அவர் வணங்கின இடம் திருவண்ணாமலை அடி அண்ணாமலை கோவில் பக்கத்துல அவர் வணங்கின இடம், அந்த தூண்கள்ல அவருடைய உருவங்கள்லாம் செதுச்சிருக்கு.
ஓகே. ம். ஓகே.
நீங்க எங்க போய் ஒரு முனிவர் மூணு காலில் பாத்தீங்கன்னா அவர் Bhringi Munivar, ரொம்ப பவர்ஃபுல்லானவர்.
Bhringi Munivar இந்தியா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அவர் Bhringi Munivar.
எஸ், எங்க பார்த்தாலும் அவரை பார்க்கலாம். நீங்க.
ஓகே. ஓகே சார், ரொம்பவே சிறப்பாக இருந்தது. இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வாழ்க வளமுடன்.